அந்தமான் கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக மாறுவதில் தாமதம். 27ஆம் தேதி புயலாக வலுப்பெறும் என தகவல். நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது வானிலை ஆய்வு நடுவம். புதிய தொழிலாளர் சட்டங்கள் குறித்த பிரச்சனைக்கு தொழிற்சங்கங்களை அழைத்து பேசி நடுவண் அரசு தீர்வு காண மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். காவல்துறை தலைமை இயக்குநர் நியமனத்தில் திமுக அரசுக்கு தடுமாற்றம் ஏன் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. நாகை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக சம்பா நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் கவலை. மணிப்பூர் வன்முறை வழக்கில் தற்போதைய நிலைமை குறித்து விளக்கம் அளிக்குமாறு தேசிய புலனாய்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் ஆணை. தமிழகத்தில் இதுவரை 6,16,00,000 பேருக்கு SIR படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தகவல். 2026-27 கல்வியாண்டு முதல் படிப்படியாக பாடத்திட்டங்கள் மாற்றப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் விளக்கம். புகழ்பெற்ற பாலிவுட் நடிகரும் நடிகை ஹேமமாலினியின் கணவருமான தர்மேந்திரா காலமானார். அவருக்கு வயது 89. தூத்துக்குடியில் பெய்து வரும் கனமழை காரணமாக உப்பளங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிப்பு.